ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் சிக்கன் பொரிக்க போகிறோம். அதுக்கு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சமாக, கறி மசாலா, சிக்கன் மசாலா, இப்போ அரை எலுமிச்சம்பழம் ஜூஸு, அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சிக்கிடுவோம். இதை நான் மசாலா நல்லா பரட்டிக்கிடுவோம். ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிடுவோம். எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கிடுவோம். இப்போ இது கொஞ்சமாக உப்பு போதும். ஏன்னா சிக்கன் மசாலாலாம் ஏற்கனவே உப்பு இருக்கும். அதனால் நான் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். இதை நான் மசாலா நல்லா அரை மணி நேரம் ஊறட்டும். அரை மணி நேரம் கழித்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கிடுவோம். காய வச்சு எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ சிக்கனை போட்டு பொரிச்சு எடுப்போம். இது அரை மணி நேரமாக நல்லா ஊறிடுச்சு. இதை இப்போ ஒன்று எடுத்து பொரிச்சிருவோம். எண்ணெயில் போட்டிருக்கேன். நல்லா பொரிஞ்சு வரட்டும். திருப்பி விட்டு நல்லா பொரிச்சு விடுவோம். கிறிஸ்பியான நல்ல மொறு மொறுன்னு சூப்பரான ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.